ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம துணிக்கெல்லாம் மாட்டுற கிளிப்பை வச்சு ஒரு 10 சூப்பரான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இந்த கிளிப்பில் இவ்வளோ டிப்ஸ் இருக்கா, இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்னு நீங்களே வந்து ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோட சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்க்கலாம். இது போல் கிளிப்பு வந்து எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட எந்த டைப் கிளிப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம யூஸ் பண்ணுற ஃபோனுக்கு யூஸ் பண்ணுற ஹெட்செட் தான் வந்து ஆர்கனைஸ் பண்ண போகிறோம். ஹெட்செட் வந்து எப்போவுமே வந்து சிக்காக ஆகிக்கிட்டே இருக்குங்க. ஏன்னா நம்ம எப்படி தான் வந்து சுற்றி வச்சாலுமே அது வந்து சிக்காகிக்கிட்டே இருக்கும். அந்த சிக்கு எடுக்கிறதுக்குள்ளே நம்மளுக்கு போதும் போதும்னு ஆயிரும். அப்படி வந்து இனிமேல் சிக்காகாமல் இருக்கிறதுக்கு நான் செய்கிறது போல் நீங்கள் வந்து செஞ்சுக்கோங்க. அந்த கிளிப்பில் இது போல் அடியில் விட்டுட்டு நல்லா வந்து சுற்றிக்கலாம். சுற்றிட்டு அந்த கிளிப்போட முனப்பகுதியில் வந்து அந்த இயரிங்ஸை வந்து அப்படியே போட்டு அப்படியே வந்து கிளிப் பண்ணிக்கோங்க. வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், நான் சொன்னால் கூட கொஞ்சம் புரியாது. இது போல் நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கும்போது நமக்கு சிக்காகாதுங்க. நம்ம ஈஸியாக வந்து நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அடிக்கடி சிக்காகாமல் இருக்கிறதுக்கு இது வந்து நல்ல ஒரு டிப்புங்க. இது நீங்கள் பேக்கில் கூட நீங்கள் போட்டு வச்சு ஊருக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகலாம். அப்பயும் வந்து நம்மளுக்கு சிக்காகாது. நம்ம என்ன தான் வந்து தூக்கி போட்டாலுமே இது வந்து கலையவே கலையாதுங்க. இந்த டிப்பு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இதுவுமே வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நான் கிளிப்பை வந்து எப்படி மாட்டுன்னு பார்த்துக்கோங்க. இதே போல் நீங்களும் வந்து மாட்டிக்கோங்க. உங்களுக்கு வீடியோ பார்த்தா நல்லா புரியும்னு நினைக்கிறேன். ரொம்பவே ஈஸி தான். நான் எப்படி மாட்டுறனோ அதே போல் மாட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வச்சு நம்ம என்ன வந்து வைக்க போகிறோம்டா, இதில் வந்து நம்ம ஃபோன் ஸ்டாண்டாக தான் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோங்க. இப்போ இது மேலே வந்து ஃபோனை வச்சுட்டா நல்லா சூப்பராக வந்து நின்றுக்குங்க. கீழே விழவே விழாது. ரொம்ப சூப்பரான ஃபோன் ஸ்டாண்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த டிப்பும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நெக்ஸ்ட் டிப் என்னென்னா நம்ம டூத் ப்ரஷ் தாங்க ஆர்கனைஸ் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு கிளிப்பை வந்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து இப்படி டூத் ப்ரஷ்ஷை வந்து மாட்டி விட்டுடலாம். இப்படி மாட்டி விட்டுட்டு நம்ம வைக்கும்போது அது வந்து ஸ்டாண்டு மாதிரி இருக்குங்க. டூத் ப்ரஷ் வந்து கீழே விழாது. இப்படி கூட நம்ம வந்து டூத் ப்ரஷ்ஷை வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இப்போது அடுத்த டிப்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணுற டூத் பேஸ்ட்டில் வந்து காலியாகிற ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா அந்த டூத் பேஸ்ட்டை வந்து எடுக்கிறது ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் இது போல் வந்து நல்லா வந்து சுருட்டி விட்டுட்டு நீங்கள் ஒரு கிளிப்பு வந்து போட்டு வச்சிட்டிங்கன்னா, ஒரு கிளிப்போ இல்லை ரெண்டு கிளிப்போ நீங்கள் போட்டு வச்சிட்டிங்கன்னா அதில் உள்ள டூத் பேஸ்ட் வந்து நம்மளுக்கு ஈஸியாக வந்து எடுக்க முடியும். அது சமயம் வந்து நம்மளுக்கு வேஸ்ட் ஆகாமலும் இருக்கும். இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட் இப்போ என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் ஆணிலாம் வந்து எதுக்காவது அடிப்போம். அப்படி அடிக்கும்போது கைகளில் வந்து இப்படி ஆணியை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம சுத்தியலை வச்சு அடிப்போம். இப்படி அடிக்கும்போது சில சமயம் பார்த்தீங்கன்னா மிஸ் ஆகி நம்ம கையில் வந்து அந்த சுத்தியல் வந்து பட்டுரும். இது போல் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இந்த கிளிப்பில் வந்து ஆணியை வந்து மாட்டி விட்டுட்டு நீங்கள் கிளிப்பை மட்டும் பிடிச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆணி வந்து கையில் வந்து பிடிக்கணும்னு அவசியம் இல்லை. அதே சமயம் நம்மளுக்கு தவறி பட்டால் கூட அந்த கிளிப்பில் தான் வந்து படும், நம்ம கைகளில் வந்து படாது. இது வந்து ரொம்ப சேஃப்டியான டிப்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வீட்டில் ஏதாவது பாத்திரம் வந்து கழுவி வச்சுருப்போம். அது வந்து சீக்கிரம் வந்து காயாது. அதில் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி இருந்துக்கிட்டே இருக்கும். அதை நம்ம வந்து சீக்கிரம் காய வைக்கிறதுக்கு இது போல் கிளிப்பை வந்து ஒரு 3 கிளிப்பை எடுத்து மாட்டி விட்டுட்டு நீங்கள் கவுத்து வச்சிட்டிங்கன்னா அதில் உள்ள தண்ணியெலாம் வடிஞ்சு சீக்கிரம் வந்து அந்த பாத்திரம் வந்து காஞ்சிரும். அதுக்கப்புறம் அதில் வந்து நம்ம என்ன யூஸ் பண்ணணுமோ கொட்டி வைக்கணுமோ அதை வந்து நம்ம வந்து கொட்டி வச்சுக்கலாம். இந்த டிப்பும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம வீட்டில் பிஸ்கெட்லாம் வாங்கும் போது அதை பிரித்து யூஸ் பண்ணிவிட்டு பாக்கி இருக்கிற பிஸ்கெட்டை வந்து அப்படியே பாக்கெட்டோடய வந்து சும்மா சுற்றி டப்பாவில் வந்து போட்டு வச்சுருவோம். அப்படி நம்ம டப்பாவில் போட்டு வச்சுருந்தாலுமே அது வந்து கொஞ்ச நேரத்துலேயே வந்து நமுத்து போயிருங்க. அப்படி நமுத்து போகாமல் இருக்கிறதுக்கு இது போல் பிஸ்கட் பாக்கெட்டை வந்து நல்லா சுற்றி விட்டுட்டு இதில் வந்து 2 கிளிப்பை வந்து மாட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வச்சிங்கன்னா பிஸ்கட் வந்து நமுத்து போகாமல் இருக்குங்க. ஏன்னா கிளிப்பு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வந்து அந்த பாக்கெட்டை வந்து பிடிச்சிக்கும். அதனால் வந்து பிஸ்கட் வந்து காற்று போகாமல் நமுத்து போகாமல் இருக்கும். இந்த டிப்பும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இது போல் டபுள் சைட் டேப் இருக்கும்ல, அதை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை வந்து கொஞ்சமாக கட் பண்ணி நம்ம வந்து அந்த கிளிப் மேலே வந்து ஒட்டி விட்டுக்கலாம். நான் ஒட்டுறது போல் அப்படியே வந்து ஒட்டி விட்டுக்கோங்க. இப்போ இந்த கிளிப்பு வந்து நிறைய விஷயத்துக்கு வந்து நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அது என்னன்னு வந்து நான் சொல்கிறேன். இப்போ இந்த கிளிப்பை நம்ம வீட்டில் எங்கேயாவது ஒரு ஓரமாக வந்து ஒட்டி விட்டுருங்க. ஒட்டி விட்டுட்டிங்கன்னா நல்லா வந்து கிரிப்பாக வந்து பிடிச்சிக்கும். இப்போ இதில் வந்து நம்ம யூஸ் பண்ணுற மாஸ்கெல்லாம் வந்து தொங்க விட்டுக்கலாம். நம்ம அவசரமாக வெளியே போகணுங்கும் போது மாஸ்க் வந்து தேடிக்கிட்டு இருக்காமல் இதுலேருந்து நம்ம எடுத்து வந்து போட்டுட்டு போகலாம். இது வந்து மாஸ்க்குக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டில் சாவி கொத்தெல்லாம் இருக்கும்ல, அதை கூட நம்ம இதில் வந்து மாட்டி வச்சுக்கலாம். பைக் சாவி, வீட்டு சாவி எல்லாத்தையும். அப்போ வந்து டக்குன்னு நம்ம எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அடுத்து நம்ம பீரோவில் உள்பக்கம் இருக்குது பாருங்கள், கதவு உள்பக்கம், அங்கே கூட இந்த கிளிப்பை வந்து நீங்கள் வந்து ஒட்டி விட்டுக்கலாம். ஒட்டி விட்டுட்டிங்கன்னா இதில் வந்து குழந்தைங்களோட செயின் இதெல்லாம் இருக்கும், மணிலாம் வச்சுருப்பாங்களே, அதெல்லாம் வந்து இதில் நீங்கள் மாட்டி விட்டுட்டிங்கன்னா அது வந்து ஒரு ஓரமாக வந்து இருக்கும். நம்மளுக்கு தேட வேண்டிய அவசியம் இருக்காது. நம்ம எடுத்து டக்குன்னு போட்டு விடலாம் குழந்தைங்களுக்கு. அது போல் இது போல் கிளிப் இருந்தால் கூட நீங்கள் இதில் வந்து மாட்டி வச்சுக்கலாம். சூப்பராக வந்து நின்றுக்குங்க. பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். இப்படி வந்து ஆர்கனைஸ் பண்ணும்போது நம்மளுக்கு தேட வேண்டிய அவசியம் இருக்காது. அது ஒரு ஓரமாக கதவுல வந்து செட் ஆயிரும். இந்த டிப்பும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இது போல் சட்டை மாட்டுற ஹேங்கர் இருக்கும்ல, அதை வந்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஜீன்ஸ் பேண்டை வந்து வச்சு அதை வந்து கிளிப் வந்து போட்டு விட்டுருங்க. இப்படி நம்ம கிளிப் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து துணி வந்து காய வைக்கும் போது ஈஸியாக வந்து காஞ்சிருங்க. இந்த டிப் வந்து மழை காலத்துக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா மழை காலத்தில் வந்து ஜீன்ஸ் பேண்ட் காயிறதுங்கிறது ரொம்ப பெரிய வந்து கஷ்டங்க. இப்படி நீங்கள் கிளிப் மாட்டி விட்டுட்டு நீங்கள் கொடியில் வந்து அப்படியே மாட்டி விட்டுட்டிங்கன்னா ஈஸியாக வந்து காஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேண்ட் வந்து நம்மளால் காய வைக்க முடியும். ஒவ்வொரு ஹேங்கர்லேயும் ஒவ்வொரு பேண்ட் மாட்டி விட்டு நம்ம வந்து காய வச்சுக்கலாம். இது போல் காய வைக்கும்போது ஈஸியாகவும் காஞ்சிரும். அதே சமயம் நிறைய பேண்டும் வந்து நம்ம வந்து காய வச்சுக்கலாம். அடுத்து இந்த டிப் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு கிளிப்பில் இந்த மாதிரி வந்து டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டி விட்டுக்கோங்க. இந்த பக்கத்தில் ஒட்டி விட்டுட்டு இதில் உள்ள மேலே உள்ள ஸ்டிக்கரை பிரிச்சுட்டு நான் ஒட்டுறது போல் மிக்சியில் சைடில் வந்து ஒட்டி விட்டுக்கோங்க. ஒன்று வந்து ஒன்று பார்த்த மாதிரி இருக்கணும் கிளிப்பு. நான் எப்படி ஒட்டுறனோ அதே மாதிரி ஒட்டி விட்டுக்கோங்க. இப்போது இந்த கிளிப்பில் வந்து நம்ம மிக்சியோட ஒயரை வந்து சுற்றி வைக்க போகிறோம். இப்படி வைக்கும் போது நம்மளுக்கு பார்க்க வந்து நீட்டாக இருக்குங்க. அதே சமயம் நம்ம கிச்சனில் மிக்சி அப்புறம் வந்து பக்கத்தில் வந்து ரைஸ் குக்கர் இதெல்லாம் வந்து வச்சுருக்கப்ப ஒன்றோடு ஒன்று வந்து அந்த ஒயர் வந்து பின்னிக்கிட்டு நம்மளுக்கு டக்குன்னு யூஸ் பண்ணுறப்ப அந்த ஒயர் வந்து எடுக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. நீங்கள் இது போல் சுற்றி வைக்கிறப்ப பார்க்கவும் வந்து நீட்டாக இருக்கும். அதே சமயம் ஒயர் வந்து ஒன்றோடு ஒன்று பின்னாமலும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது கடைசி டிப் வந்து என்னென்னு பார்க்கலாம். நம்ம கிச்சனில் வந்து இது போல் ரெண்டு கிளிப்பை வந்து டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டி விட்டுருங்க. நான் ஒட்டி இருக்கிறது போலவே ஒட்டி விட்டுருங்க. இப்போ இதில் வந்து நம்ம என்ன வந்து வைக்க போகிறோம்னா, நம்ம கிச்சனில் வந்து யூஸ் பண்ணுற கேஸ் லைட்டர் தாங்க இதில் வந்து வச்சுக்க போகிறோம். நம்ம வந்து கேஸ் லைட்டர் வந்து எங்கேயாவது வச்சுட்டு வந்து சமைக்கிற நேரத்தில் தேடிக்கிட்டு இருப்போம். சில சமயம் வந்து அடுப்புக்கு கீழே கூட போய் போய் கிடக்கும். அப்படி வந்து நம்ம தேடிக்கிட்டு இல்லாமல் இது போல் ஒரு ஸ்டாண்ட் மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு வச்சுட்டிங்கன்னா நம்ம கேஸ் லைட்டரை யூஸ் பண்ணிவிட்டு இது மேலே வந்து வச்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கிளிப்பில் வந்து நீங்கள் கிடுக்கி கூட மாட்டி விட்டுக்கலாம். நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குங்க. நம்ம அடிக்கடி வந்து தேடிக்கிட்டு இருக்க பொருளை இப்படி வந்து நம்ம ஆர்கனைஸ் பண்ணி வைக்கும்போது நமக்கு ஈஸியாக வந்து எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம இது வரைக்குமே வந்து அந்த துணி காய போடுற கிளிப்பை வந்து துணிக்கு மட்டும்தான் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்திருப்போம். இதில் வந்து இவ்வளோ வந்து டிப்ஸ் இருக்குன்னு நீங்கள் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. இதையும் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். எல்லா டிப்புமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் இது போல் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.